இந்த பக்கம் இருக்கக்கூடிய உங்களுடைய மச்சினச்சிகள் அவங்க அக்காவை பத்தி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு கரெக்டா உங்க அத்தா பதில் சொன்ன மைக் கொடுங்க.
நீ சொல்றத கேட்கும் போது கொட்டாவை விட்ட வாயில திருப்பதி லட்டு வந்து உண்டா மாதிரி அவ்வளவு தெம்பா இருக்கு.
அவங்களோட ஸ்கூல் டேஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க பேரு
ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அதனால யோசிச்சிட்டு இருக்கேன். ஐஷு.
நீ சொல்லிதான் தெரியுமா?
எங்க அக்கா ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அவ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவா?
என்னை தூக்கி போட்டு அடிப்பா.
ஜென்ரலாவே ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா, ஆனா உங்க பக்கத்துல இருந்து எதுக்கு இவ்வளவு கை தட்டினா தெரியல.
இவனும் பாதிக்கப்பட்டிருக்கான்.
அவ ஃபர்ஸ்ட் அமைதியா இருப்பா சார். ரெண்டு நாள் அமைதியாவே
ரெண்டு நாள் அமைதியா இருப்பா. Love at first sight. அப்ப பார்த்தப்ப அவர் உங்களை பார்த்தாரான்னு?
அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முக லட்சணம் வேணும் இல்ல.
அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு, நீங்க உங்களை பார்த்தாருன்னு நினைச்சுக்கிட்டீங்க.
நான் நினைச்சுக்கிட்டேன்.
நானும் ஓகே நல்ல பையன். இப்பதான் தெரியுது எங்க அக்காவோட அழகுக்கும் அறிவுக்கும்.
பியூசி படிச்ச படிப்புக்கும் நல்லா படிச்ச டீசென்டான மாப்பிள்ளையெல்லாம் வந்தாங்க.
நான் தான் இந்த மீசக்கார வேணும்னு நினைச்சேன்.
இப்ப அனுபவிக்கிறேன்.
அக்காக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல உங்களோட பாப்பாவை?
அவரை தான் பிடிக்கும் எனக்கு. இவர் தான் ஃபர்ஸ்ட் பேபி.
கருப்புட்டி
அப்புறமா தான் இவர் மூலியமா வந்ததுதான் என்னோட குழந்தை.
இது பேபி, இந்த பேபியால கிடைச்சதுதான் அந்த பேபி.
அதே கேள்வி அவர்கிட்ட கேளுங்க. என்ன பிடிக்குமா அவங்க வைஃப்?
இந்த ஒரு கேள்வியை கேட்கவே கூடாதேமா. இது என்னமா லாஜிக்? என்ன பிடிக்குமா உன் பொண்டாட்டி பிடிக்குமா எப்படி கேட்க முடியும்?
பொறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காதா மிஸ்டர் பார்த்தசாரதி?
அந்த ஆப்ஷன்லயே வைக்கலனாலும் அவர் வந்து அவளைதான் சொல்லியிருப்பார்.
உண்மையை தான் சார் சொல்றேன்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமா அவ்வளவு பிடிக்கும், அவ்வளவுதான் பிடிக்கும்னு சொல்லுவேன் சார்.
அது எப்படி?
அவங்க வந்து என்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்டா இருப்பாங்க. என்னோட மனசாட்சி அவங்க இருக்காங்க. அதே விஷயம் நான் இவங்க ஷேர் பண்ண எங்க ரியாக்ஷன் வேற போல இருக்கு.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
அவ வந்துட்டு வீடு தொடக்கிறேன்னு தொடச்சு சமத்தியா ஒரு அடி வாங்கினான்.
தாடையில
தப்பு. பல்லுல ரெண்டு பல்லு அதே ஸ்லாண்டிங்கா உடையற மாதிரி அடி வாங்க. இப்ப கேப்
தெரிஞ்சிருக்கணும்.
சொல்லவே இல்ல சார்.
ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு, மாப்பிள்ளைக்கு மறைச்சு உடைச்ச பல்ல வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
சொல்லுங்கம்மா, என்ன பனிஷ்மெண்ட்?
வந்து அவளுக்கு கடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்.
அக்கா எதை பார்த்து ரொம்ப பயப்படுவா? ஒரு விஷயம் இருக்கு, அது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கேள்வி யாராவது மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு.
நாங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்தா அவளுக்கு பிடிக்காது. சோ நான் அவர் கூட இப்போ ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஏமா அவருக்கு தண்டனை கொடுக்க சொன்னா உங்க அக்காவுக்கு தண்டனை கொடுக்குறீங்க?
இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான்.
ஆனாம உங்க அக்கா பயப்படுற பறவை நீங்க தான் நினைக்கிறேன். வாங்க.
ஓ அப்படியா விஷயம்.
எனக்கு சும்மாவே பக்கத்துல நின்னாலே பிடிக்காது சார்.
டெல்லி ஏய் நீ கையறா போட்டோ எடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு.
பொறாம
லைட்டா.
எங்க மாமா வந்து டார்லிங் கூப்பிடணும், என்ன டார்லிங் கூப்பிட மாட்டாரு.
யாருமே தண்டனை எல்லாம் கொடுக்கல.
இப்படி கூப்பிட்டது இல்ல இது வரைக்கும். சோ ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறேன். சொல்லு டார்லிங்.
அந்த சேர் பண்ணுங்க. டேய் நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
ஓ, உங்க அப்பாட்ட ஒர்க் பண்ணாரு அவரு.
இப்ப ஃபர்ஸ்ட் எங்க அப்பா கேபிள் ஆபரேட்டர். எங்க அப்பா கிட்ட கேபிள்ல ஒர்க் பண்ண வந்தாங்க.
ஆண்டி இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி.
இப்ப ஆண்டி
என்ன தண்டனை?
பாப்பாக்கு எதனா ஒரு கவிதை சொல்றீங்களா?
காந்தி பிறந்த பொண்ணு, இதுதான் நான் என் லவ் பண்ண பொண்ணு.
இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு கவிதை எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. அதை படிச்சதால சார் கேட்டேன். எனக்கு ஞாபகம் இருக்கு சார்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கு? சொல்லுங்க.
ஐயோ வேணாம்,
சும்மா சொல்லு.
கொஞ்சம் ஷையா இருக்கு சார் சொல்றது.
அப்படின்னா காதல சொல்லு.
கைபேசியில் தருமுத்தம் கன்னத்தில் சேராது, கன்னத்தில் கொடுத்துவிட கொஞ்சம் பொறுத்திடவா, காத்திரு வருகிறேன் கன்னத்தில் தருகிறேன்.
அதே
கோயிலே.
சோ இப்போ நீங்க உங்கள் அன்புக்குரிய அத்தான்களை கவனிக்க போறீங்க அன்பா.
நான் பண்ணாம அதை விட வரேன்னா ஒண்ணு எனக்கு அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
அவங்கள திக்குமுக்காடுற அளவுக்கு அவங்களுக்கு நீங்க அதை கொடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க அவங்களை சாப்பிட வைக்க வேண்டியது உங்க வேலை.
எங்களை பார்த்தா கிண்டலா தெரியுதா? ஆமா. என்ன ஓமா?
லட்டு
லட்டு. சரி. ம் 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 ம்.
டேஸ்டா இருக்கா டாடி? சொல்லுங்க டாடி.
நாசமா போனவள அல்வாவை கூட உங்க அம்மா மாதிரி பண்ணிருக்கே.
ம் அப்படிதான் குளிஞ்சா கொடுக்குறது எல்லாமே நல்லா இருக்குமா? ம் ம் உப்பா
உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல.
இப்போ ஊட்டி விடுறாங்களா, சாப்பிடுங்க. சாப்பிடு தம்பி. ம் மோர் கொஞ்சம் சாப்பிடுறீங்களா தம்பி?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
மோருமா? மோர் என்னங்க டக்குனு கொஞ்சம் ஆரம்பிக்கும்.
சிவாஜி சிவாஜி காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா.
கண்ணு கலங்குது, அந்த வடை வாய்க்கு போலேன்னு நினைச்சா சொல்ல முடியாம அழுதுட்டு இருந்தீங்களா தம்பி?
ஏக்கா விட்டுருக்கா.
நான் ஊட்டுவேன் சார். அவர் இப்ப என்ன கொஞ்சிட்டே ஊட்டணும்.
அவர் கொஞ்சிக்கிட்டே உங்களுக்கு ஊட்டணுமா?
இல்ல சார், என்ன இப்படி பண்ணிட்டு போனா அவர் காண்டா.
தின்னுங்க தின்னுங்க.
ஒரு ரூபா சோத்துக்கே உணர்ச்சி வசப்படுறீங்க. கண்டினியூ.
புஜு புஜுக்கு பண்ணுங்கப்பா. நீ பண்ணணும், பண்ணல இப்ப நீ கொழிஞ்சா கழிச்சிங்க நல்லா புஜுக்கு புஜுக்கு பண்ணு, புஜுக்கு புஜுக்கு பண்ணு.
புஜுக்கு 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 புஜுக்கா.
ஆண்டிச்சே இருக்காருல்ல அவர் என்ன சார்?
புளிய புளிய கலக்கிட்டாங்க.
புளிய கலந்துட்டாங்களா?
ஆவியை விட மோசமான பாவியா இருப்பான் போல் இருக்க ஐயா. ஆத்தடி எத்த தண்டி.
ம். ஆக்சுவலா அவங்க ஊட்ட வரல, உன்னை போட்டு தள்ள வந்திருக்காங்க.
பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
சாப்பிட்றாங்க. ஒரு பலாப்பழம் சாப்பிடுங்களே என்ன உங்களுக்கு?
இன்னொரு பலாப்பழம் சொல்லிடுறான்.
வேண்டாம் சார், நான் சிக்ஸ் பேக்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
எனக்கு அத்தாங்கிட்ட இந்த உரிமை இருக்கா, இதுல எல்லாம் நீ தலையிடக்கூடாது.
என்ன வெளியில கூட்டிட்டு போறது கார்ல ஃப்ரண்ட் சீட்ல உட்கார்றது, அது அவ தலையிடக்கூடாது.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
உங்க கணவர்கிட்ட அவங்க கொழுந்தியா யாராவது இப்படி கிளைம் பண்ணா நீங்க ஒத்துப்பீங்களா?
கண்டிப்பா ஒத்துப்பேன். எனக்கு அவ பண்ணிருக்கா.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
எனக்கு அங்க கம்ஃபர்டபுளா, எனக்கு அது மட்டும் தான் கம்ஃபர்டபுளா எனக்கு இருக்கும். அதனால
கம்ஃபர்டபிலிட்டிக்கு பின்னால என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதுல
லைட்டா.
சார், இப்ப அவருக்கும் எனக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கும். அவர் வந்து இப்ப எங்கனா வெளியில போறாரு, என்ன நடக்குது எல்லாமே வந்து என்கிட்ட சொல்வாரு.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
என்னடி மாமா வந்தாரு உன்கிட்ட மட்டும் பேசிட்டே இருக்காரு, என்ன பேசுனீங்க?
அதாவது அவரு உங்களோட ஷேர் பண்றத அவங்க கேட்க கூடாது.
கேட்க கூடாது.
ஏன்னு? எதுக்காக? ஏன் இப்படி செஞ்ச?
அது வந்து அவளுக்கு தெரியக்கூடாதுன்றதுனால தான் என்கிட்ட பர்சனலா சொல்றாரு வந்து.
ஓ, தெரியக்கூடாதுன்னு தான் சொல்றாரா?
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இப்ப நீங்க வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்றீங்கன்னா நீ இதெல்லாம் என்கிட்ட பேசாத, பாண்டிங்கே போயிடும்.
அதை சொல்லக்கூடாது. நேரா போய் அக்காட்ட சொல்லு. இருக்கிற அந்த பாண்டிங் காலி ஆகட்டும், ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
ஐயோ, இவங்களை எப்படி புரிய வைக்கிறது?
ஏன்னா அவங்க என்ன சங்கடப்படுறாங்கன்னா, நான் தான் உன்னோட பர்சனல் டைரி, நீ என்ன தாண்டி ஒருவரிடம் எப்படி ரகசியம் பேச முடியும்னா அவங்க கேக்குறாங்க.
கரெக்டா சொன்னீங்க.
நீங்க அவர் ஃப்ரெண்டு கிடையாது, நீங்க அவருடைய மச்சினிச்சி, மனைவியின் தங்கை. அப்ப நீங்க எப்படி ஃப்ரெண்டு மாதிரி பரவாயில்ல மச்சான், பரவாயில்ல மச்சான், வா மச்சான் பாத்துக்கலாம் நான் சொல்லுவீங்க.
மாமா கோவம் வந்துருச்சு.
இந்த தோழி மட்டும் ஒருவேளை உங்க தங்கச்சியா இல்லாம இருந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
சண்டை தான் நடக்கும்.
சண்டை தான்.
வாடி என் சக்காலத்தி, அன்னைக்கு நீ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சியோ அன்னில இருந்து இந்த மனுஷன் புத்தி கெட்டு போய் உன் பின்னாடியா சுத்திட்டு இருக்கான்.
நான் உங்களை ஃப்ரெண்டா பார்க்கல, ஒரு மனசாட்சியா பாக்குறேன்.
மனசாட்சியா பாக்குறேன்.
ஆமா சார்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இந்த மனசாட்சி, கண்ணாடி இதெல்லாம் பக்கத்துல இருக்க பொண்டாட்டி, அது எப்படி மச்சினிச்சியா வர முடியும்?
அந்த புரிதல் அவங்களுக்கு நான் சொல்றதை ஏத்துக்கிற பக்கம் உங்களுக்கு கிடையாது.
எப்ப பக்குவத்தை உண்டாக்கணும்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.